அனைவருக்கும் வணக்கம். இப்ப மீசிமா மீபோ ஓகேங்களா? இதுல ஒரு இருபத்தஞ்சு கணக்கு, அதாவது பேசிக்கான சம் இல்லாம ஓகேவா. அடுத்தது இப்ப குரூப் ஒன்றும் வரப்போகுது ஓகேவா. எல்லாத்துக்கும் காமனா ஒரு ரிவிஷன் ஓகேங்களா. டெஸ்ட்டுக்கான EXPLANATION இதுதான் ஓகே. அதை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டெஸ்ட்ல நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது கொஸ்டினா இதாக இருந்திருக்கும் ஓகேங்களா. அறுபத்தஞ்சு மற்றும் நூத்தி பதினேழுடைய மீ போவா, அதாவது ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க ஓகேவா. இதனுடைய இந்த ரெண்டு நம்பருக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிங்கன்னா இதுதான் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க. எனில் எம்னுடைய மதிப்பு என்ன ஓகேங்களா. இவ்வளவுதான் கொஸ்டின். அப்ப அறுபத்தஞ்சுக்கும் நூத்தி பதினேழுக்கும் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? அறுபத்தஞ்சுக்கும் நூத்தி பதினேழுக்கும் நமக்கு ஹெச்சிஎஃப் தெரிஞ்சிருக்கணும், அதாவது மீ போவா தெரிஞ்சிருக்கணும் ஓகேங்களா. ஆஹ் மீசிமா கவனிங்க. இப்ப மீசிமான்னு பொறுத்த வரைக்கும் இப்ப எட்டு ஒரு பதினாறு ஒரு இருபது அப்படி சம் மீசிமா எல்சிஎம்னா இப்ப ஏதோ ஒரு காமன் நம்பர் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் போடணும் ஓகேவா. மீசிமானா லாஸ்ட் ஒன்னு வரைக்கும் போடணும் ஓகேவா. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பட் மீ போவா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காமனா பாருங்க, இப்ப அறுபத்தஞ்சுக்கும் நூத்தி பதினேழுங்க பாருங்க, அப்ப தேர்ட்டி நாலு மட்டும் தான் வருமே ஓகேங்களா. எப்பயுமே இந்த பதிமூணு பதினேழு பத்தொன்பது ஓகேவா, இந்த மூணு டேபிளுமே நீங்க தரவா படிச்சீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஈஸியா இருக்கும். கேன்சல் பண்றதா இருக்கட்டும் ஓகே, வெளியே எடுக்கிறது எல்லாத்துக்கும் இந்த மூணே மூணு காமன் டேபிள் தான். பதிமூணு பதினேழு பத்தொன்பது இந்த மூணு வாய்ப்பாடும் நமக்கு தெளிவா தெரியும் ஓகேங்களா. அப்ப பதிமூணோட கேன்சல் பண்ணுங்க, அப்ப அஞ்சு பதிமூணு அறுபத்தஞ்சு, இதில் அடிச்சீங்கன்னா ஒன்பது முதல் வரும் ஓகேங்களா. அடுத்து காமனா நம்மளால இப்படி போடவே முடியாது ஓகேவா. ஏன்னா ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் பண்ணிடணும் ஓகேங்களா. காமனா இருந்தா மட்டும் தான் நம்ம போடணுமே. அப்ப ஆன்சர் தான் இங்க பதிமூணு. இதுக்கான மீபோவை பாத்தீங்கன்னா மீபோவா பதிமூணு ஃபினிஷ் முடிஞ்சிருச்சா ஓகேவா. ஆனா எல்சிஎம்லாம் அப்படி கிடையாது ஓகேவா. அப்புறம் எல்சிஎம் மீசிஎம்னா நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பத்து ரெண்டு இருபது, திருப்பி ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, அஞ்சு ரெண்டு பத்து. இங்க காமனா அஞ்சு வந்து இது கூட காமனா இல்லதான் இருந்தாலுமே நம்ம என்ன பண்ண போறோம், ஒன்னு அஞ்சு அப்படியே வச்சுக்கிறோம். திருப்பி ரெண்டால போட்டா ஒன் ஒன் ஃபைவ், அடுத்து ஃபைவ். அப்ப கடைசி வரைக்குமே, அப்ப மீசிமா பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்குமே போட போறோம் ஓகேவா. இது மீசிமா தனியா வச்சுக்கோங்க. பட் மீபோவை பொறுத்த வரைக்கும் காமனா இல்லைன்னா அப்படியே விட்டுறணும். அப்ப பதிமூணு தான் மீபோவா. அப்ப இந்த கணக்கு பாருங்க, இந்த ரெண்டு நம்பருக்கான மீபோவா அவங்களே கொடுத்துட்டாங்க, அறுபத்தஞ்சு எம் மைனஸ் நூத்தி பதினேழு அப்படின்னு தான் மீபோ ஓகேவா. அப்ப இங்க எம்மோட மதிப்பு என்னன்னு கேக்குறாங்க ஓகேவா. அப்ப இதனுடைய மதிப்பு என்னவா தான் இருக்கணும், அந்த பதிமூணா தான் இருக்கணும். இதோட மொத்த மதிப்பே பதிமூணா தான் இருக்கணும். அது நம்ம புரிஞ்சாலே போதும் ஓகேவா. அப்ப ஆப்ஷன்ல பிரதிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேவா. இங்க மைனஸ் டூ இருக்கு பாருங்க, மைனஸ் டூ உள்ள பிரதிட்டு எவ்வளவு வருது பாருங்க. ஆல்ரெடி இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், கண்டிப்பா செட் ஆகாது. அடுத்து மூணு போட்டு பாருங்க, மூணால இங்க நீங்க போட்டு பாருங்க. அப்ப மூணால போட்டு பாருங்க, இப்படி சொல்றேன், அதாவது அறுபத்தஞ்சு இன்ட்டு மூணு மைனஸ் நூத்தி பதினேழு, இதோட ஆன்சர் பதிமூணு நமக்கு வரணும். வந்துச்சுன்னா இந்த இடத்துல மூணு நமக்கு ஆன்சர் எடுத்துக்கலாம் ஓகேவா. மூணு அஞ்சு பதினஞ்சு அஞ்சு மீதி ஒண்ணு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு போயிடுச்சு, இங்க நூத்தி பதினேழு. அப்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் ஓகே. அப்ப இது வராது, கண்டிப்பா இது வராது ஓகேவா. அடுத்து டூ போட்டு பாருங்க, இந்த டூவை பிரதிட்டு பாருங்க. அப்ப இங்க டூ போட போறோம். டூ போட்டா எவ்வளவு வருது, நூத்தி முப்பது வரும், மைனஸ் நூத்தி பதினேழு ஓகேவா. இதை கழிச்சு பாருங்க, நூத்தி பதினேழு போயிடுச்சுன்னா எவ்வளவுதான் வரும், கரெக்டா பதிமூணு. அப்ப பதிமூணு வருது, ஒண்ணுமே இல்லை. அப்ப இதனோட ஆன்சர் மீப்போ கண்டுபிடிச்சாலே போதும். அப்ப என்ன பண்றதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும் ஓகேவா. அப்ப இந்த கணக்கனோட ஆன்சர் பாத்தீங்கன்னா என்னது, பதிமூணு தான் ஓகேவா. ஆன்சரும் பாத்தீங்கன்னா மீப்போ தான் பதிமூணு. அப்ப ஆன்சர் என்னது, ஆப்ஷன் சி ரெண்டு ஓகேங்களா. இது ஒரு முக்கியமான மாடல் ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்க.
இப்போ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செகண்ட் பாருங்க, four power five four power minus eight one four power twelve four power seven மீசிமா கேட்குறாங்க. ஓகேவா? எல்சிஎம். அப்போ மீசிமா அப்படின்னாலே பவர்ல அதிகமாக இருக்கிறத எடுக்க போறோம். ஓகேவா? அப்போ இது ஒரு முக்கியமான மாடல், ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல ஒரு கேட்ட ஒரு மாடல் தான், இதான் டெஸ்ட்ல கேட்டிருப்போம். ஓகேவா? அப்ப இதுல மீசிமா கேட்டிருக்காங்க அப்படின்னாலே பவர்ல எது அதிகமான வேல்யூ ஃபோர் பவர், இங்க வந்து இதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது, இது மைனஸ்ல போயிட்டு இருக்கு, அப்ப இது நம்ம எடுக்கக்கூடாது. ஓகேவா? மைனஸ்னாலே கம்மி இந்த பக்கம் வருது. ஓகேவா? அப்ப ஃபோர் பவர் டுவெல் தானே அது பவர்ல அதிகமா இருக்கு. அப்ப மீசிமா அது ஃபோர் பவர் டுவெல் தான் ஆன்சர். ஓகேங்களா? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப A power m comma A power m plus ஒன்னு கமா ஏ பவர் எம், இது ஒரு கொஸ்டின் வந்திருக்கும், A power m plus two school புக்ல தான் இருக்கு. இப்படி கொடுத்தாலுமே எல்சிஎம் கேட்கும்பொழுது பவர்ல எது அதிகமோ அதுதான் நம்மளுடைய மீசிம. ஓகேவா? எல்சிஎம். ஓகேவா? அப்படியே மீசி அதை மீ போவ கேட்டாங்கன்னா அப்படியே ஆப்போசிட், ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா எது ரொம்ப கம்மியா இருக்கோ நம்ம அதை எடுக்கணும். ஓகேவா? இது ஒரு ஈஸியான கணக்கு. அடுத்து நூத்தி ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் இங்க பாருங்க. ஓகேவா? உங்க டெஸ்ட்ல கொஸ்டின் இருக்கும், அப்ப கவனிங்க. இது இது ஒரு டேர்ம் கொடுத்துருக்காங்க, இது ஒரு டேர்ம் ஹெச்சிஎஃப் கேட்கறாங்க. இப்போ இதுக்கு மீ போவா என்ன? ஓகேவா? ஓகே, இந்த மாடல் ஒண்ணுமே இல்லை, கவனிங்க. இப்படி போட்டாலும் அந்த மாடல் தான். Two by three one by four two by four, ஓகேவா, ஒன் பை ஃபைவ் இப்படி கொடுத்துட்டு மீ போவா. ஓகேவா? மீ போவா கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாடல் இப்போ இதை ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இப்படி கொடுத்துட்டு மீ போவா கேட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம், என்ன கேட்குறாங்களோ மேலே, அதாவது பின்னத்தில் இருந்துச்சுன்னா ஓகேவா, அப்போ மேலே இருக்கிற நம்பர் ஃபோர் என்ன பண்ணணும், மீ போவா கண்டுபிடிக்கணும். மேலே இருக்கிற நம்பர் இந்த ஒரு மெத்தட் அவ்வளோதான். மே மேலே இருக்கிற நம்பர் ஃபுல்லாக மீ போவா கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பர் ஃபுல்லாவே மீசிமா கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்படியே போட்டு அடிக்க போறோம், அவ்வளோதான் ஆன்சர். இந்த மாடல் தான் எங்கேயும் பண்ண போறோம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோ, ரெண்டும் சேம் மாடல் தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்ப எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் இருக்கு. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ண போறோம், முக்கியமான ஃபார்முலா அது. ஓகே, இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் இதை போட்டுடலாம். இதை பாருங்க, அப்ப இது எப்படி எழுதலாம் பாருங்க, A square minus B square. அப்ப A plus B A minus B தான் அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? அப்படியே இதில் பிரதிடலாமா? அப்ப பாருங்க என்ன வரும் பாருங்க, சைடில் போட்டுறேன். அப்ப x plus three x minus three, ஏன்னா இது யாரு த்ரீ ஸ்கொயர்னு வச்சுக்கணும். A square minus three square nine three ஸ்கொயரா, அவ்வளோதான். அப்போ இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா A plus B A minus B. ஓகேவா? இது முடிஞ்சிருச்சு பாருங்க. அப்போ போட போறேன், போடலாங்களா? அப்போ x plus three x minus three. ஓகேவா? இதுக்கானது இதுக்கான தோ போட்டேன், ஆல்ரெடி தோன்னு இருக்கு பாருங்க, அதையும் போட்டுருங்க. X minus three by four அப்படியே தான் இருக்கு. ஓகேவா? By four. அடுத்தது இதை பாருங்க, இது காரணிப்படுத்துற மெத்தட். ஓகேவா? இது காரணிப்படுத்தணும். இருபடி சமன் பண்ணா ஃபேக்டரைசேஷன் பண்ணணும். ஓகேவா? அப்ப x square plus six plus nine இருக்கா, அப்ப தனியா போட்டு காரணிப்படுத்துங்க. இப்போ காரணிப்படுத்தலாமா? X square six x nine காரணிப்படுத்தி இந்த மாதிரி காரணிகள் கிடைச்சா மட்டும் தான் கணக்கை முடிக்க முடியும். ஓகேவா? நம்பர்னா ஈஸியா போடலாம், கவனிங்க. அப்ப காரணிப்படுத்தலாமா? எப்படி காரணிப்படுத்தணும்னா இங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்பர்னா ஒன்னு, இந்த ஒன்னையும் ஒன்பதையும் ஃபர்ஸ்ட் பெருக்கணும். ஃபேக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா இதையும் அதையும் ஃபர்ஸ்ட் பெருக்கினா ஒன்பது கிடைக்கும். ஓகேவா? அப்போ ஒன்பது, ஒன்பதுல என்ன ஃபேக்டர் வரும்? One comma nine three three nine, அதாவது ஃபேக்டர் பெருக்குனா நைன் வரும். ஓகேவா? அப்ப த்ரீ த்ரீ நைன். அப்ப எதை செலக்ட் பண்ணலாமா? இங்க என்ன குறி இருக்கு? பிளஸ். பிளஸ்னா ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஜோடியை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? சென்டர் நம்பர் கிடைக்கும். புரியுதா பாருங்க. இங்க பிளஸ்னா ஏதோ ஒரு பேர் ஏதோ ஒரு ஜோடியை ஆட் பண்ணும்போது சென்டர் நம்பர் கிடைக்கும். ஒருவேளை இந்த கொஸ்டின் இங்க மைனஸ்னு இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பேரை மைனஸ் பண்ணும்போது நமக்கு இந்த சென்டர் நம்பர் கிடைக்கும். ஓகேவா? அப்ப பிளஸ்ன்றதுனால நம்ம கூட்டினா மட்டும் போதும். ஓகேவா? அப்ப பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டணும், பிளஸ் நைன் அப்படியே போட்டணும். ஓகேவா? அதுக்கு பதில் த்ரீ த்ரீ, அப்போ plus three x plus three x. ஓகேவா? அப்போ இது காமன், இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. அப்போ காமனா வெளில எடுங்க. காரணிப்படுத்த நம்ம தனியாக தான் பார்க்கணும். ஓகேவா? இப்போ நான் ஷார்ட்டாக போட்டுறேன். அப்போ எக்ஸ் பிளஸ் த்ரீ ஒரு செட் கிடைக்கும், திருப்பி எக்ஸ் பிளஸ் த்ரீ ஒரு செட் கிடைக்கும். ஓகேவா? அப்போ இது ஃபுல்லாக கண்டுபிடிச்சாச்சு. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அது இருக்கு. ஓகேவா? அப்ப பாருங்க, மொத்தமாக போட்டுடலாமா? அப்போ இதோட ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு, பை எட்டு இருக்கு. ஓகேவா? ஓகே, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அதாவது மேலே இருக்க எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்ப அதாவது விரிவுபடுத்தி எழுதிட்டோம். ஓகேவா? இதுவும் இதுவும் நான் என்ன சொன்னேன்னா மீப்போ தானே கேட்டிருக்காங்க, மீப்போ தானே கேட்டிருக்காங்க. மீப்போ கேட்டாங்கன்னா மேலே இருக்கிற டேர்ம் ஃபோராக்கும் மீப்போ கண்டுபிடிச்சிட்டு கீழே இருக்கிற ரெண்டு நம்பருக்கு மட்டும் மீசிமா போடணும். ஓகேவா? அப்போ இதை பாருங்க, ஃபோர் கமா எயிட்டுக்கு மீசிமா கண்டுபிடிங்க. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு முறை ரெண்டு முறை, அடுத்து ஒன் ஒன், அவ்வளோதான். அப்போ எட்டு கிடைக்குது. மீசிமா என்ன கிடைக்குது? எட்டு கிடைக்குது. அப்போ ஆன்சர் முடிக்கலாமா? ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஒரே ஸ்டெப்ல. அப்போ கீழே எட்டு, கீழே எட்டு அப்படியே போட்டா போதும். ஓகேவா? ஆன்சர் பாருங்க, மேலே ஃபுல்லாக மீப்போ தானே. அப்போ கை வச்சுக்கோங்க, இதுல என்ன காமனா இருக்கு? காமனா இருந்தா மட்டும் தான் எழுதணும். ஓகேவா? அப்போ இங்க ஒரு எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கு, இங்க ஒரு எக்ஸ் பிளஸ் த்ரீ எழுதியாச்சு, எக்ஸ் பிளஸ் த்ரீ எழுதியாச்சு. ஓகேவா? அடுத்து இங்க ஒரு எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்கு, இங்க எக்ஸ் மைனஸ் த்ரீ இல்ல. ஓகேவா? அங்க எதுவுமே இல்ல. ஏன்னா மீப்போவை பொறுத்த வரைக்கும் இங்கே இங்கே நான் கண்டிப்பா காமனா இருக்கணும். அப்ப காமனா இல்ல. அப்ப எக்ஸ் பிளஸ் த்ரீ மட்டும் தான் காமனா இருக்கு. நான் ஒரு முறை எழுதினா போதும், இது எதுவுமே அங்க இல்ல. ஓகேவா? ஆன்சர் பாத்தீங்கன்னா தான் வெறும் x plus three by eight தான் கணக்கோட ஆன்சர். ஓகேவா? ரொம்ப நேரம் போட்டிருந்தாலும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்ணிருப்போம். ஓகேவா? ஒன்னு என்ன பண்ணோம்னா இந்த ஃபார்முலா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம், இது அப்படியே போட்டாச்சு. ஓகேவா? இது முடிஞ்சிருச்சு. இது வந்து காரணிப்படுத்தி இங்க வச்சாச்சு. ஓகேவா? அப்ப இந்த பேரையும் இந்த பேரையும் கை வச்சு எது காமனா இருக்கும் நம்ம அதை மீப்போவோ எடுத்துக்க போறோம். ஓகேவா? கீழே இருக்கிற நம்பர் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ல பாருங்க. அப்ப ரெண்டுத்துக்கு என்ன பண்ண போறோம்? மீசிமா எடுக்கணும், எட்டுன்னு போட்டாச்சு. ஓகே, அப்ப இதான் கணக்கோட ஆன்சர். ஓகேவா? அடுத்து நூத்தி ஐம்பத்தி நாலாவது சம் பாருங்க. அடுத்து நூத்தி ஐம்பத்தஞ்சாவது சம் பாத்தீங்கன்னா ஏ மற்றும் பி னுடைய மீசிமா ஏ. ஓகேவா? இந்த ரெண்டு நம்பருடைய மீசிமா வந்து ஏன்னு கொடுத்துட்டாங்க. பி மற்றும் சி னுடைய மீசிமா எல்சிஎம், இது ரெண்டுத்துக்கும் பின்னு கொடுத்துட்டாங்க. இப்படி இருந்துச்சுன்னா சி மற்றும் ஏ உடைய மீசிமா என்னவா இருக்கும்? இதான் கொஸ்டின். ஓகேங்களா? அப்படியே ஈஸியா போடலாம் பாருங்க, அப்படியே கவனிங்க. ஏபி கம்பேர் பண்ணும் மீசிமானாலே கண்டிப்பா பெரிய நம்பர் தான். ஓகேவா? கண்டிப்பா லா பெரிய நம்பர் தான். இது ரெண்டும் கம்பேர் பண்ணும்போது இது மீசிமா ஏ மீசிமா கிடைக்குது. ஓகேவா? பிசி பார்க்கும்போது பி தான், பிஏ மீசிமா கொடுத்துறாங்க. ஓகேவா? அப்ப சி மற்றும் ஏ சின்னு கொடுத்துருக்கூடாது, தப்பு. ஓகேங்களா? புரியுதா பாருங்க. அப்ப நம்ம உதாரணத்துக்கு ஒரு கவனிங்க. இப்ப ஏ பி ஓகேவா, இது நம்ம டுவெல் சிக்ஸ்னு வச்சுக்கிறோம். டுவெல் தானே பெருசு, சிக்ஸ் சின்னதா. இதுக்கு மீசிமா கண்டுபிடிங்க. எல்சிஎம் போட்டா ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு ரெண்டு ஆறு, திருப்பியும் ரெண்டால போட்டா மூணு ரெண்டு ஆறு. ஓகேவா? திருப்பி மூணால போட்டா ஒன் ஒன். அப்ப என்ன கிடைக்குது? Four twelve. அப்ப டுவெல். அப்ப ஏவே அதை பாருங்க, ஏபி எல்சிஎம் போடும்பொழுது ஏவே நமக்கு என்ன கிடைக்குது? எல்சிஎம்மா கிடைச்சிச்சு. புரியுதா உங்களுக்கு? பெரிய நம்பர் தான் கிடைக்குது. அப்ப இதே மாதிரி நான் பிசி போட போறேன். ஓகேவா? பிசினா பிஏ சிக்ஸா, அப்ப நான் சிக்ஸ்னு எடுத்துட்டு அப்படியே நான் த்ரீன்னு வைக்கிறேன், த்ரீன்னு வச்சு போட போறேன். ஓகேவா? அப்ப டூவால போட்டா த்ரீ டூ சிக்ஸ், த்ரீ அப்படியே போட்டுக்கிட்டேன். திருப்பி த்ரீயால போட்டா ஒன் ஒன். ஓகேவா? அப்ப த்ரீ டூ சிக்ஸ் தான். அப்ப திருப்பி எனக்கு எல்சிஎம் பி தான் கிடைக்குது. இப்போ அவங்க சொன்ன மாதிரி கரெக்டா ஏபி கம்பேர் பண்ணும்போது ஏ எனக்கு எல்சிஎம்மா கிடைச்சிருக்கு. பிசி கம்பேர் பண்ணும்போது பி தான் பெருசு போலது பாருங்க, அதே மாதிரி பி தான் கிடைச்சிருக்கு. ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்ப இந்த பிசி எல்லாத்த விடவும் ஏ தானே பெரிய நம்பரு, ஏ தான் வந்து பெரிய நம்பர். புரியுதா பாருங்க. அப்ப பி சி மற்றும் ஏன்னு கம்பேர் பண்ணும்போது சிஏ மூணு தானே நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். அவ கண்டிப்பா ஆன்சர்னா தான் ஏ தான். ஓகே, அப்ப இதோட எல்சிஎம் கேட்டோம்னா என்னவா தான் இருக்கும்? கண்டிப்பா பெரிய நம்பர் என்னதான் ஏ வந்து ஏ டுவெல் தான். ஓகே, புரியுதா பாருங்க. இதோட ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏ. கொஸ்டினை கை வச்சே ஆன்சர் சொல்லிடலாம். ஓகேவா? இதை புரிஞ்சுக்கிறதுக்காக டுவெல் சிக்ஸ் த்ரீன்னு எடுத்து போட்டிருக்கோம். ஓகேவா? இதோட ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏ தான். ஒன் ஃபிஃப்டி ஃபோர், அது நூத்தி ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் டெஸ்ட்ல இருக்கும் பாருங்க. அது ஒண்ணுமே இல்லாட்டி ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், அதை நம்ம அப்படியே சொல்லிடலாம் பாருங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பாத்தீங்கன்னா சரியானதை தேர்வு செய்க. ஓகேவா? அந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா லாஸ்ட் நாலாவது ஸ்டேட்மெண்ட் தான் அது கேட்ட, அதாவது எல்சிஎம். ஓகேவா? எல்சிஎம் வந்து கிரேட்டர் தென் அது ஹெச்சிஎஃப். மீ போனா ஹெச்சிஎஃப், ஹெச்சிஎஃப் சின்னதாக தான் இருக்கும், எல்சிஎம் கிரேட்டர் தானா இருக்கும். ஓகேவா? ஈக்குவலான கிரேட்டர் தென் ஈக்குவலாக இருக்காது, எப்பயுமே எல்சிஎம் கிரேட்டர் தானே தான் இருக்கும். புரியுதா பாருங்க. இது மட்டும் தான் சரி, மீதி மேல இருக்கிற மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே தப்பு தான். ஓகேவா? நாலு மட்டுமே சரி. ஓகேவா? அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஆறாவது சம் பார்க்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க நூத்தி ஐம்பத்தாறாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஓகேவா, ரெண்டு டேர்ம் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்கறாங்க. அப்ப இதுக்கான எல்சிஎம் இதான் டெஸ்ட்ல கேட்டிருப்போம். ஓகேவா? அப்ப பாருங்க, எல்சிஎம் அப்படின்னாலே இதுல வந்து ஷார்ட் பண்ணிட்டு இதுலயும் ஷார்ட் பண்ண போறோம். மொத்தமா எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். ஹெச்சிஎஃப்னா அப்படி கிடையாது. மீ போவோம்னா இதுல என்ன இருக்கோ அது காமனா இருந்தா மட்டும் தான் நம்ம ஆன்சர் எடுக்க முடியும். ஓகேவா? ஆனா எல்சிஎம்னா அப்படி கிடையாது, காமனா இருக்கிறதையும் எடுக்கணும், இல்லாம இருக்கிறதையும் எடுக்கணும். ஓகே, அதனால தெரிஞ்சுக்கணும். அப்ப இது எப்படி ஷார்ட் பண்ணலாம் பாருங்க. எப்படி சிம்பிளிகேஷன் பண்ணலாம்னா காமனா என்ன இருக்கு இந்த இடத்துல, காமனா என்ன இருக்கு பாருங்க. எக்ஸ் இங்க இருக்கு, இங்க இருக்கா, அப்ப நான் எக்ஸ் எடுத்துறேன். எக்ஸ் எடுத்துட்டா எக்ஸ் ஸ்கொயர்ல ஒரு எக்ஸ் தானே வந்திருக்கு, மீதி ஒரு எக்ஸ் இருக்கும். ஓகேவா? இங்க ரெண்டுத்துலயும் ஒய் இருக்குல்ல, அப்ப அதையும் வெளில எடுக்கலாம். எக்ஸும் வெளில எடுத்துட்டேன், ஒய் காமனா இருக்குல்ல, அந்த ஒய்யும் வெளில எடுக்கிறேன். ஓகேவா? அப்ப இந்த ஒய் வெளில போயிடுச்சு. ஓகேவா? பிளஸ் இந்த எக்ஸும் இங்க வெளில வந்துருச்சு, மீதி ஒரு ஒய் இருக்கும். புரியுதா பாருங்க. இது மட்டும் தான் இங்க பண்ண முடியும். நெக்ஸ்ட் இங்க வந்துருங்க. இங்க காமன் என்ன இருக்கு? எக்ஸ் மட்டும் தான் காமனா இருக்கும். இப்போ எக்ஸ் பிளஸ் எக்ஸ் வெளில வந்தனால மீதி அந்த ஒய் மட்டும் தான் இருக்கும். அவ்வளவுதான். நம்ம இந்த ரெண்டுத்தையும் முடிச்சாச்சு. இந்த ரெண்டுத்தை மட்டும் கம்பேர் பண்ணி மீசிமா ஆன்சர் சொல்ல போறீங்க. ஓகேவா? மீப்போவா கேட்டிருந்தாங்கன்னா இந்த ரெண்டுத்துலயும் என்ன காமனா இருக்கோ அது மட்டும் தான் ஆன்சரை எடுக்க முடியும். ஆனா மீசிமா எல்சிஎம்னா அப்படி கிடையாது. அப்ப காமனா இருக்கிறதையும் எடுத்துக்கணும். அப்ப கவனிங்க, அப்ப இந்த கவனிங்க, இந்த எக்ஸ் ரெண்டுத்துலயும் காமனா இருக்கா அதையும் எடுத்துக்கிட்டேன், இந்த ஒய்யும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த இடத்துல காமனா என்ன இருக்கு? எக்ஸ் பிளஸ் ஒய், அதையும் ஒரு முறை எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இது ஆப்ஷன் இருந்தா இதுதான் ஆன்சர். இல்லைன்னா உள்ள பெருக்கிருப்பாங்க, மல்டிபிளிகேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. பெருக்குங்க, இதை எடுத்து இது கூட பெருக்குனா X into X X square, இந்த பாருங்க எக்ஸ் இன்ட் எக்ஸ் ஸ்கொயர், இந்த ஒய் அப்படியே வச்சுக்கிட்டேன், பிளஸ் இதை அப்படியே இங்கே பெருக்குங்க. அப்போ அதே மாதிரி எக்ஸ் ஒய் ஸ்கொயர். புரியுதா பாருங்க. இது ஒன்று, இது ஆப்ஷன்ல இருக்கும், இல்லை இது ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? அடுத்து நூற்றி ஐம்பத்தேழு சம் பாருங்க. அடுத்து நூற்றி ஐம்பத்தேழு பாருங்க. இந்த ரெண்டுத்துக்கும் ஒய் கியூப் பிளஸ் ஒன் மற்றும் ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னோட ஹெச்சிஎஃப் கேட்கறாங்க. ஓகேவா? டைரக்டான கொஸ்டின் தான். அப்ப இதை நம்ம எப்படி எழுதலாம் பாருங்க. ஓகேவா? அப்ப A cube plus B cube formula, இந்த ஃபார்முலா கொண்டு வந்தாதான் இது கூட சேம் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்ப ஃபார்முலா பாருங்க. அதாவது A cube plus B cube, இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அது ஏ பிளஸ் பி. ஓகேவா?
அதாவது ஏ பிளஸ் பி, அதுக்கப்புறம் A square minus A B plus B square, இப்படி தான் இருக்கும். இதனுடைய ஃபார்மேட் இப்படி தான் இருக்கும். அப்போ எழுதுங்க, அதே மாதிரி எழுதுனீங்கன்னா என்ன வரும் பாருங்க. அப்போ ஏ பிளஸ் பி அப்படியே எழுதியாச்சு, பிளஸ் இதை இருக்கு பாருங்க, ஏ ஸ்கொயர் மைனஸ் ஏபினா ஒன்னால பெருக்குனா அதே தான் வரும். அடுத்து பிளஸ் ஒரு பி, பி ஸ்கொயர்னா பி தான். ஓகேவா? அப்போ நம்ம இதோட ஆன்சரை முடிச்சாச்சு. ஓகே, முடிச்சாச்சு. இதோட ஆன்சர் என்ன பண்ணலாம் பாருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், A square minus B square. அப்போ A plus B A minus B. ஓகேவா? இதோட ஆன்சர் பாருங்க, இதை நம்ம ஒண்ணுன்னு வச்சுக்கிறோம். இதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. அப்போ கீழே எழுதிக்கலாமா? அப்போ ஏ பிளஸ் பி அப்புறம் ஏ மைனஸ் பி, இதுக்கான ஃபார்முலா இது நம்ம ரெண்டு. ஓகேவா? அப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன காமனா இருக்கோ அதான் ஹெச்சிஎஃப். எப்பயுமே மீசிமா எல்சிஎம் கேட்டாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து எழுதிடுவோம் ஆன்சர்னா. பட் ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு செட்லயுமே என்ன காமனா இருக்கு பாருங்க. ஓகேவா? அப்ப இங்க ஒய் பிளஸ் ஒன் காமனா இருக்கு, இங்கேயும் இது காமனா இருக்கு, இதெல்லாம் எதுவுமே காமனா இல்லை. ஓகேவா? தேர்ஃபோர் ஹெச்சிஎஃப் என்ன? ஹெச்சிஎஃப் மீ போவா பாத்தீங்கன்னா வெறும் ஒய் பிளஸ் ஒன்னு மட்டும் தான் ஆன்சர். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. இது மாதிரி எந்த டைப் கொடுத்தாலுமே இல்ல காரணிப்படுத்த கொடுத்தாலுமே இது மாதிரி ஃபேக்டர் கண்டுபிடிச்சா மட்டும் தான் நம்ம தனியாக வெளில எடுக்க முடியும். ஓகேவா? அடுத்து ஒன் ஃபிஃப்டி எயிட் பாருங்க. அடுத்து பாருங்க, எட்டு அடி மற்றும் பன்னெண்டு அடி நீளமுள்ள இரண்டு கம்பிகளை சம நீளமுள்ள துண்டுகளாக வெட்டினால் எத்தனை துண்டுகளை நாம் பெற முடியும்? ஓகேங்களா? அதை பாருங்க, எட்டு அடி மற்றும் பன்னெண்டு அடி அப்படின்னு ரெண்டு கம்பி இருக்கு, ரெண்டு கம்பி இருக்கு. இது சம நீளமுள்ள துண்டுகளா வெட்டணும். ஓகே, வெட்டும்போது இதை வந்து நிறைய பேர் பார்த்த உடனே டக்குன்னு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சு ஆன்சர் போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஃபோர்னு வரும், அது தப்பு, ஃபைவ் தான் ஆன்சர். ஓகேவா? என்னன்னா இப்ப பாருங்க, எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் அதே மாதிரி ஹெச்சிஎஃப் மீப்போவை கண்டுபிடிக்கலாம். இது மாதிரி கொஸ்டின் கேட்டாலே மீப்போ கண்டுபிடிப்பேன் எப்பயுமே தெரியும். அப்ப டூவால போட்டீங்கன்னா four two are eight, six two are twelve. ஓகேவா? திருப்பி டூவால போட்டீங்கன்னா என்ன வரும் பாருங்க, டூ டூ த்ரீ. இது மாதிரி வேற வேற நம்பர் வந்துட்டாலே என்னதான் அவ்வளோ, இதுதான் ஆன்சர். ஹெச்சிஎஃப் நின்றும், மீப்போ அவ்வளவுதான். அப்ப பாத்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் எவ்வளோ? மீப்போ பாத்தீங்கன்னா நாலு. நம்மள்ட்ட இது கேட்கல, இது ஓகே தான், பட் கண்டுபிடிச்சாச்சு, நாலு கிடைச்சிருக்கு. இப்ப நாலு, அதாவது பாத்தீங்கன்னா நாலு அடியில ஒவ்வொரு நாலு அடியிலையும் நம்ம கட் பண்ணணும், அப்பதான் ஈக்குவலா வரும். புரியுதா பாருங்க. என்ன கண்டுபிடிச்சோம்னா சம நீளமுள்ள துண்டுகளாக வெட்டலாம்ல, அந்த நாலு அடி. ஓ, அப்ப நாலு அடி நாலு அடியா கட் பண்ணலாம். ஓகேவா? கொஸ்டின் பாத்தீங்கன்னா அப்படி வெட்டினா எத்தனை துண்டுகளை நாம் பெற முடியும், அப்ப எத்தனை பீசஸ் கிடைக்கும்னு கேக்குறாங்க. ஓகேவா? அப்ப முதல் கம்பி எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் கம்பி எட்டு அடி இருக்கா, அதுல அப்ப நாலு அடி நாலு அடி வெட்டும்போது இதுல ஒரு, புரியுதா பாருங்க, இதுல ஒரு ரெண்டு பீஸ் கிடைக்கும், ரெண்டு துண்டு கிடைக்குமா, ரெண்டே துண்டு தான். அப்ப டூ ஃபோர்ஸா எயிட், ரெண்டு துண்டு. அப்ப டுவெல் அடி. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு அடியில ஒரு கம்பி இருக்கும், அதை நீங்க வெட்டும் பொழுது மூணு பீஸ் கிடைக்கும். கரெக்டா? அப்ப மொத்தம் எத்தனை பீஸ்? கொஸ்டின் பாத்தீங்கன்னா எத்தனை துண்டுகளை நாம் பெற முடியும் கேக்குறாங்க. அப்ப நம்ம ஐந்து துண்டுகளை பெற முடியும். ஓகேவா? ஆன்சர் பாத்தீங்கன்னா அஞ்சு. அடுத்து ஒன் சிக்ஸ்டி பாருங்க. ஓகேவா? நூத்தி ஐம்பத்தி எட்டாவது question, one fifty eight question பாத்தீங்கன்னா நம்ம சார்பாக எண்களை செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சார்பாக எண் எல்லாருக்குமே தெரியும், அதனோட ஹெச்சிஎஃப் என்னவா தான் இருக்கும், ஒன்னா இருக்கும். அதனால இந்த செவன்டி ஒன்னு எயிட்டி ஒன். ஓகேவா? ஆப்ஷன் சி ஆன்சர் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த சம் வந்துடலாம். ஓகேவா? அந்த சம் பாருங்க, ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. ஓகேவா? மீ போவா என்னன்னு நம்மள கேட்குறாங்க. இது தெரியுதா பாருங்க. அப்ப மீ போவா கேட்கும் பொழுது போடலாங்களா? அப்ப நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் நம்பர் இருக்கு, சிக்ஸ்டீன் நம்பர் இருக்கு. இது மாதிரி கொடுத்தாலே நம்பர் நம்பர்ஸுக்கு மட்டும் தனியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்பருக்கு மட்டும் தனியா மீ போவா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் டூவால போடலாமா? டுவெல் டுவெல் டுவெண்ட்டி ஃபோர். ஓகேவா? அடுத்து எயிட் டூ சார் சிக்ஸ்டீன், அடுத்து six two sir twelve, four two sir eight, அடுத்து twelve three two sir six, two two four. இதுக்கப்புறம் போடக்கூடாது, ஏன்னா மீ போவா பொறுத்த வரைக்கும் இப்படி சேமா இல்லைன்னா நிறுத்திடணும். ஓகேவா? பட் மீசிமா தான் கடைசி வரைக்கும் போடணும், அதை செட் பண்ணிக்கணும். அப்ப பாருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. ஓகேவா? என்ன கிடைக்குது? ஹெச்சிஎஃப் வெறும் எட்டு தான் கிடைக்குது, வெறும் எட்டு தான் கிடைச்சிருக்கு, போட்டாச்சு. அடுத்து செட்டு பாருங்க, காமனா இருக்கா? எக்ஸ் காமனா இருக்கணும், ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் காமனா தான் இருக்கணும். ஓகேவா? அப்ப எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, எக்ஸ் கியூப் இருக்கு. அப்ப எதை செலக்ட் பண்ணணும்? அப்ப மீ போவா கேட்டாலே பவர்ல கம்மியா இருக்கிறதா எழுதணும். அப்ப எக்ஸ் ஸ்கொயரு, இது ஒரு ஆன்சர். அடுத்து ஒய் காமனா இருக்கா எழுதணும், காமனா இருந்தா மட்டும் தான் எழுதணும், இல்லைன்னா எழுதக்கூடாது. பவர் பாருங்க, பவர் கம்மியா இருக்கிறதப்ப வெறும் ஒய் கியூப் மட்டும் தான் எழுதணும். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய ஆன்சர். புரியுதா பாருங்க, இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் என்ன தெரியுமா வச்சிருப்பாங்க? டூ பவர் கியூப்னு வச்சு எட்டை வந்து டூ பவர் கியூப்னு ஆப்ஷன்ல வச்சிருப்பாங்க கொஸ்டின் பேப்பர்ல. அப்ப X square Y cube. Okay, இதுவும் ஆன்சர் தான். புரியுதா பாருங்க. அடுத்து ஒன் சிக்ஸ்டி ஒன் போவோம். அடுத்து ஒன் சிக்ஸ்டி ஒன் பாருங்க, ஜீரோ மற்றும் மூணினுடைய மீப்போவா. ஓகேவா? இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு கொஸ்டின் தான். ஜீரோ மற்றும் ஆறு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஓகேவா? வரையறுக்கப்படவில்லை. ஓகேவா? அதான் கீழே கொடுத்துருப்பாங்க. ஆமா, ஜீரோ இருக்கும்போது நம்ம எதுவுமே போட முடியாது. இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஜீரோ மற்றும் மூணுக்கு மீப்போ மீப்பது காரணி கேட்டிருப்பாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஆன்சர் பாத்தீங்கன்னா வரையறுக்கப்படவில்லை, அதான் ஆன்சர் எடுக்கணும். ஓகேவா? இது கீ கொடுத்து பாத்துக்கோங்க. ப்ரீவியஸ்ல கேட்ட கொஸ்டின் தான். இங்க வந்தால் அடுத்து பாருங்க, நூத்தி அறுபத்தி ரெண்டு சம் பாருங்க. ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறையும் ரெண்டு மணிக்கு ரெண்டு முறையும் இப்படி ஒவ்வொரு டைம் அடிச்சுட்டே இருக்கும். எனில் ஆஹ் ஒரு நாள் முழுமைக்கும் கேட்டிருப்பாங்க. கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க, கொஸ்டின் கீழே கொடுத்துருக்கேன். ஓகேவா? உம் எனில் ஒரு நாளில் அக்கடிகாரம் ஒலித்ததின் எண்ணிக்கை மொத்தம் ஒரு நாள் ஃபுல்லா கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம டுவெல் ஹவர்ஸ்க்கு மட்டும் கண்டுபிடிக்கலாமா? ஈஸியா. ஓகே, டுவெல் ஹவர்ஸ்க்கு மட்டும். ஏன்னா ஒரு மணிக்கு ஒரு முறை, ரெண்டு மணிக்கு ரெண்டு முறைனா அப்படியே போச்சுன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கும். பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படியே எல்லா டைம்ஸ் டபுள் அடிச்சிட்டு இருக்கும். ஓகேவா? அப்ப கடைசியா அது பாருங்க, one plus two plus dot dot plus twelve, இதுதான் என்னோட ஃபார்மேஷனே. ஓகேவா? இதுதான் என்னுடைய முக்கியமான ஃபார்மு. இப்போ டுவெல்னு கிடைக்குதுங்களா? டுவெல் இது முக்கியமான form n into n plus one by two, இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? அப்ப என்ன இந்த டுவெல் தான், என்ன டுவெல் தான். அப்படியே போடுங்க. அப்ப பாருங்க, அப்ப டுவெல் என் பிளஸ் ஒன் என்ன வரணும்? தேர்ட்டீன் பை டூ. ஓகேவா? அடிச்சிட்டிங்கன்னா ஆறு கிடைக்கும். ஆறு பதிமூணு எழுபத்தெட்டு. அதாவது அரை நாள் டுவெல் ஹவர்ஸுக்குள்ள மட்டுமே எழுபத்தெட்டு முறை அதை அடிக்கும். அப்போ ஒரு நாள் முழுமையா கேட்டாங்கன்னா டூ ஆல பெருக்கணும் டபுள். அப்போ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன். இதெல்லாம் மாறவே மாறாது. இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா கேட்கறாங்களா இல்ல பன்னெண்டு மணி நேரம் மட்டும் கேட்கறாங்கன்னு பார்த்துட்டு கரெக்டா அடிக்கணும். ஒரு நாள் ஃபுல்லா கேட்டாலே ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் மாற போறது மாறாது. ஓகேவா? டுவெல் ஹவர்ஸ் மட்டும் கேட்டாங்கன்னா செவன்டி எயிட். ஓகேவா? அடுத்து பாருங்க, நூத்தி அறுபத்தி மூணு கொஸ்டின் பாருங்க. மூணு மற்றும் ஒன்பதுக்கு மீசிமா கொடுத்துட்டாங்க ஒன்பதுன்னு. எனில் மீப்போவா என்ன? ஓகேவா? டைரக்டா போட்டுடலாம், ஒன்றும் ரொம்ப சிம்பிளானது. மூணுக்கு ஒன்பதுக்கும் மீப்போ அப்படியே கண்டுபிடிங்க, ஒன்றும் பெருசா உள்ளலாம் போக தேவையில்ல. அப்ப மூணுக்கு ஒன்பதுக்கு பாருங்க, மூணால போட்டீங்கன்னா ஒன்னு மூணு ஒன்பது. பேன்ஸ் ஹெச்சிஎஃப் என்ன தான்? மூணு தான். ஒரே ஸ்டெப் தான். இந்த ரெண்டுத்துக்கும் நீங்க இதெல்லாம் போக தேவையில்ல. ஹெச்சிஎஃப் டைரக்டா போட்டுடலாம். ஆன்சர் தான் த்ரீ தான். ஓகேவா? அடுத்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் பாருங்க.
முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்று. ஓகேங்களா? வகுக்கும்போது மீதி ஏழை தரும் மிகச்சிறிய எண் இது. ஓகே, ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஓகே, இதுவும் டெஸ்ட்ல கேட்ட கொஸ்டின் தான், ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? அப்ப இது மாதிரி கேட்கும்போது மிகச்சிறிய எண் அப்படின்னு கேட்கும்போது பாருங்க, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுக்கும் ஐம்பத்தாறு தொண்ணூத்தொன்னு ஃபர்ஸ்ட் எல்சிஎம் கண்டுபிடிச்சணும். ஓகேவா? ஏன்னா இது அடுத்த மாடல் மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்பாங்க. எல்சிஎம் அப்ப எல்சிஎம் போடலாமா? எல்சிஎம்னா கடைசி வரைக்கும் போடணும். ஓகேவா? அப்ப ரெண்டால போட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு வச்சுக்க போறோம். இருபத்தெட்டு ரெண்டு ஐம்பத்தாறு தொண்ணூத்தொன்னு அப்படியே இருக்கு. ஓகேவா? திருப்பி டூவால போட்டால் தேர்ட்டி ஃபைவ், இது பதினாலு வந்துடும், தொண்ணூத்தி ஒன்று. இப்போ திருப்பி என்ன பண்ணலாம்? ஏழில் போடலாங்களா? ஏழில் போட்டால் five seven thirty four two seven, அடுத்து இது எத்தனை முறை வரும்? தேர்ட்டின் டைம் வரும். ஓகேங்களா? தொண்ணூத்தொன்று. அடுத்து ஃபைவால் போட்டால் ஒன் டூ தேர்ட்டின், அடுத்து டூவால் போட போகிறோம், அடுத்து தேர்ட்டினால் போட போகிறோம். அப்போ ஃபுல்லாக ஒன்று நம்ம பெருங்க, ரெண்டு நாலு நாலு ஏழு இருபத்தெட்டு. ஓகேவா? இருபத்தெட்டு ரெண்டு ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு இன்ட்டு அஞ்சால் பெருக்க போகிறோம். அப்போ ஐயாயிரம் ஜீரோ மீதி மூணு, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது இன்ட்டு பதிமூணு. ஓகேவா? இரநூத்தி எண்பது சைடில் போட்டுங்க, இரநூத்தி எண்பது இன்ட்டு பதிமூணால் பெருக்க போகிறீங்க. ஓகேவா? நாலு த்ரீ சிக்ஸ் ஃபோர் ஜீரோ. ஓகேவா? அப்போ என்ன கிடைக்குது? மொத்தமாக எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்குன்னா த்ரீ சிக்ஸ் ஃபோர் ஜீரோ கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்து ஆன்சர் பாருங்க. மீதி ஏழை தரும் அப்படின்னு கொஸ்டின். மீதி ஏழை தரும் அப்படின்னாலே வர்ற ஆன்சர் கூட கடைசியாக நம்ம ஏழு ஆட் பண்ணிக்கணும், அதுதான் ஆன்சர். ஓகேவா? கடைசியா த்ரீ சிக்ஸ் ஃபோர் ஜீரோ வந்துச்சா, அது கூட ஏழு ஆட் பண்ணீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது முடிஞ்சிருச்சு. அடுத்த சம் பாருங்க. தொண்ணூத்தாறு மற்றும் நூத்தி இருபது ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். ஓகேவா? மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் கேட்டிருக்காங்க. ஓகேவா? கவனிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அப்ப இது மாதிரி முக்கிய ஒரு முக்கியமான மாடல் நிறைய முறை கேட்டாங்க ப்ரீவியஸ் இயர்ல. ஓகேவா? அப்ப தொண்ணூத்தாறுக்கும் நூத்தி இருக்கும் ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுக்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு தான். ஓகேவா? அப்ப எல்சிஎம் போட்டீங்கன்னா ரெண்டாலே போடணும். ஓகேவா? அப்ப நாற்பத்தி எட்டு தொண்ணூத்தாறு வரும், அறுபது முறை வரும். திருப்பி டூவால போட்டீங்கன்னா twenty four time thirty time வரும். அடுத்து போட்டீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீன் வரும், சிக்ஸ் டூ டுவெல் ஃபிஃப்டீன். அடுத்து த்ரீயால் போட்டால் two three six five three. அடுத்து டூவால் ஒன், அவ்வளோதான், ஃபுல்லாக கம்ப்ளீட். ஓகேவா? அப்போ ஃபுல்லாத்தையும் பெருக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மூணு தொண்ணூத்தாறு, கடைசி அந்த அஞ்சு. ஓகேவா? ஐயாயிரம் முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு, அப்போ நானூற்றி எண்பது கிடைக்குது. அப்போ மொத்த எல்சிஎம் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது கிடைக்குது. ஓகேவா? நானூற்றி எண்பது கிடைக்குது. இப்போ நானூற்றி எண்பதால மிகச்சிறிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் எதுன்னு பாருங்க. ஐந்து இலக்கத்துல அப்போ இதுதான் மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். ஓகேவா? பத்தாயிரம் தான், பத்தாயிரம் தான் மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். ஓகேவா? அப்ப நம்ம நம்ம கிடைச்ச மொத்த எல்சிஎம் நானூத்தி எண்பதால இதை நம்ம டிவைட் பண்ண ஆன்சர் வந்துடும். ஓகே, டிவைட் பண்ணலாமா? அப்ப நானூத்தி எண்பது. அப்ப ஆயிரத்துல பாருங்க, தௌசண்ட்ல போடலாமா? தௌசண்ட்ல எத்தனை முறை வரும்? டூ டைம் பண்ணலாமா? இப்போ டூ டைம் பண்ணா தொள்ளாயிரத்தி அறுபதுல போய் நிற்கும். புரியுதா பாருங்க. ரெண்டு முறை நானூத்தி எண்பது பேருனா தொள்ளாயிரத்தி அறுபதுல போய் நிற்கும். மீதி எவ்வளோ மீதி? இதுல ஒரு நாற்பது மீறும். அந்த ஜீரோவை இறக்குறோம். ஓகேவா? இறக்கியாச்சு. அப்போ நானூறு இருக்கு, வேற எதுவுமே பண்ணல. இங்கே நானூறு இருக்கு, இங்கே நானூத்தி எண்பது இருக்கு. ஓகேவா? இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு பாருங்க. டிஃபரன்ஸ் என்ன இருக்கு? எயிட்டி. இந்த எண்பது தான் டிஃபரன்ஸ். ஓகேவா? அவ்வளவுதான். அந்த பத்தாயிரம் தானே மிகச்சிறிய ஐந்து இலக்க எண், அது கூட இந்த எண்பதை கூட்டிக்கணும். கூட்டலாமா? அப்போ கூட்டினா பத்தாயிரத்தி எண்பது தான் இதோட ஆன்சர். ஓகேவா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்பது இந்த கணக்கோட ஆன்சர். இப்போ எல்சிஎம் போட போறீங்க, அப்படியே இதை டிவைட் பண்ண போறீங்க, டிஃபரன்ஸ் என்ன கூட ஆட் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்த சம் பாருங்க. ஹெச்சிஎஃப் கேட்குறேன். மூணு நம்பர் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப். ஓகேவா? மூணு நம்பர் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப், ஆனால் எல்லாமே பாயிண்ட்ல இருக்கு. ஓகேவா? தசமத்துல இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம் பாருங்க, டிஜிட்ல என்ன பண்ணலாம் பாருங்க. அப்ப காமனா எல்லாத்தையும் நான் நூறால பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் காமனா எல்லாத்தையும் மூணு நூறால பெருக்கிடுங்க. நூறால பெருக்க என்ன ஆகும்? அப்ப டூ டிஜிட் ஜீரோ போயிடுச்சுன்னா இது வெறும் நூத்தி எட்டுன்னு கிடைக்கும். இதுவும் டூ டிஜிட் ஜீரோ போயிடுச்சுன்னா வெறும் முப்பத்தாறுன்னு கிடைக்கும். இது ஒன் டிஜிட் தானே, அப்போ ஒன்று அது ஒரு ஜீரோ சேர்த்துட்டோம். அதான் எல்லாத்தையும் நூறால பெருக்கிறீங்க. நம்ம இதை மட்டும் வச்சுட்டு கணக்கு போடலாம். கணக்கு போட்டு வர்ற ஆன்சரோட கடைசியாக நூறால டிவைட் பண்ணலாம். ஓகேவா? பாருங்க, அப்ப நூத்தி எட்டு முப்பத்தாறு தொண்ணூறு. ஓகேவா? அப்போ இது கூட போடும்போது ஹெச்சிஎஃப் மீப்போவா தானே, அப்புறம் ரொம்ப ஈஸி, டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகே, ஃபர்ஸ்ட் டூவால போடுங்க. டூவால போட்டால் ஐம்பத்தி நாலு தான் நூற்றி எட்டு வரும். பதினெட்டு ரெண்டு நாற்பத்தஞ்சு. ஓகேவா? திருப்பி எதால போடலாம்? டூவால போட முடியாது, ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கு. அப்போ த்ரீயால போடலாமா? அஞ்சுல ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டுனா எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒம்பது இது பார்த்தீங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, இது பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. ஓகேவா? இதுக்கப்புறமும் மூணால போடலாமா? த்ரீ வரும். ஓகேவா? அப்போ six three are eighteen, two three are six five, அவ்வளோதான். இதுக்கப்புறம் போடவே முடியாது, ஃபினிஷ் பண்ணி நிறுத்திக்கோங்க. ஓகேவா? பெருக்குங்க, சிக்ஸ் எயிட்டீன். ஓகே, ஆன்சர்னா ஹெச்சிஎஃப் எயிட்டீன் கிடைக்குது. அதாவது மீப்போவா பதினெட்டுன்னு கிடைக்குது. இது அடிச்சிடக்கூடாது. நம்ம ஈஸி கணக்கு ஈஸியாக போடணும். நூறால நம்ம பெருக்கிருக்கோம்ல, கடைசியாக என்ன பண்ணணும்? இது நூறால் டிவைட் பண்ணணும். அப்போ எயிட்டீன் டிவைட் பை நூறால் டிவைட் பண்ணா என்ன வரும்? அப்படியே இந்த ரெண்டு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஸ்தானம் தள்ளி வச்சா போதும். அப்போ ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு தான் ஆன்சர். புரியுதா பாருங்க. இந்த ரெண்டு ஜீரோக்காக அடிச்சுலாம் இருக்க தேவையில்ல, அப்படியே புள்ளியை மட்டும் மேலே இங்கே தள்ளி வச்சிருங்க. ஜீரோ புள்ளின்னு வச்சா போதும். ஓகே, இதான் ஆன்சர். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு. ஓகேவா? அடுத்த சம் பாருங்க. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. என்னோட மீப்போவா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் இருக்கு. அதாவது முப்பதுக்கும் இருநூத்தி ஐம்பதுக்கும் பொதுவான பகா காரணி, பொது காரணி, அதான் பகா காரணி. ஓகேவா? பிரைம் நம்பர்ல கேட்கறாங்க. அப்ப முப்பதுக்கான ஃபேக்டர்லாம் எடுத்துக்கணும். One comma thirty, two comma fifteen, ஓகேவா? த்ரீ கமா டென்னு, அடுத்து four five five comma six, okay five comma six, அவ்வளோதான், மீதி எதுவும் வராது. அதே மாதிரி டூ ஃபிஃப்டிக்கு எழுதும். அதே மாதிரி ஒன் டூ ஃபிஃப்டி, ஓகேவா? டூ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், ஓகேங்களா? இது மாதிரி எழுதணும். அப்போ ten into two twenty five, இது ஃபுல்லாத்தையும் எழுதும்போது கா பொது பகா காரணி. ஓகேவா? அப்போ காமனான நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்படிதான் பாருங்க. அப்போ இந்த சைடில் ரெண்டு இருக்கும், அந்த பக்கம் அஞ்சுன்னு வரும். ஓகேவா? அந்த இந்த ரெண்டு மட்டும் தான் காமனாக எல்லாத்துலேயுமே வரும். ஓகேவா? நான் ஃபுல்லாக நடத்தும் போது சொல்கிறேன். ஆன்சர் டூ கமா ஃபைவ். ஓகேவா? அடுத்த சம் பாருங்க. இதுல இப்போ இதில் பாருங்க, இதனுடைய மீப்போவா கேட்குறாங்க. ஓகேவா? மீப்போவா பாருங்க.
எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் ஒன்னு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இதனோட ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ இதெல்லாம் எப்படி சிம்பிளிஃபிகேஷன் பண்ணணும்? சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நம்ம போடணுமே. அப்போ இதை பாருங்க, எப்படி எப்படி மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதுங்க. இதை நான் எக்ஸ் பவர் ஃபோரை இப்படி போடுறேன், இப்படி போட்டால் தான் எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் இதையும் நான் இப்படி ஸ்கொயர் வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரா? அப்போ எழுதுங்க, ஏ பிளஸ் பி ஒரு முறை, ஏ மைனஸ் பி ஒரு முறை. ஓகே, முடிஞ்சிச்சு. ஆனால் இதையும் இன்னும் ஷார்ட் பண்ணணும். ஓகேவா? இன்னும் நம்ம ஷார்ட் பண்ணலாமா? அப்போ இதை அப்படியே வச்சுக்க போகிறோம். இதை என்ன பண்ணலாம்? இது ஒன் ஸ்கொயர் போட்டால் அப்போ A plus B into A minus B. ஓகேவா? எவ்வளோதான், ஒன்று முடிஞ்சிடுச்சு. அடுத்து இதை பாருங்க, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரா? அப்போ இது என்ன வரும்? அப்போ A plus B into A minus B, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ இதுக்கும் இதுக்கும் மட்டும் காமனான டேர்ம் இருந்தால் மட்டும் ஹெச்சிஎஃப், அவ்வளோதான். ஹெச்சிஎஃப்னா காமனாக இருந்தால் மட்டும். எது காமனாக இருக்கு பாருங்க, எக்ஸ் பிளஸ் ஒன்று இருக்கு, எக்ஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. அப்போ ஆன்சர் பாருங்க, அப்போ எக்ஸ் பிளஸ் ஒன்று இதுவும் காமனாக இருக்கு. ஓகேவா? எழுதிட்டேன். எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னா தான் காமனாக இருக்கு. ஓகேவா? அப்போ இதுதான் இது ஆன்சர், இதுதான் ஆன்சர். இது ஒரு ஃபார்முலாவா நமக்கு தெரியுதா? இது ஒரு ஃபார்முலா தானே, இது ஒரு ஃபார்முலா தானே. இது ஆப்ஷன்ல இருக்கலாம், இல்லைனா A square minus B square இது கூட ஆப்ஷன்ல இருக்கலாம். இந்த ரெண்டுமே ஆன்சர் தான். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு ஃபார்முலா தானே வரும், அதனால. ஓகேவா? அடுத்த சம் பாருங்க, அதில் ஒன் செவன்டி நூற்றி எழுபதாவது கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் ரூபாய் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு ரூபாயை மாநிலத்துடன் நிவாரண நிதியாக கொடுக்குறாங்க. இப்ப கிளாஸ்ல இருக்கிற ஒவ்வொரு மாணவருமே தனது பங்காக தனது வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள் எண்ணிக்கைக்கு சமமான தொகையை கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்படின்னா வகுப்பறையில எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கீழே இருக்கு, பாத்துக்கோங்க. ஓகேவா? ஆப்ஷன் நாலு இருக்கு, ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். என்ன சொல்றாங்கன்னா கவனிங்க, என்னன்னா கிளாஸ் ரூம்ல இருக்காங்க. ஓகேவா? ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்காங்க, எத்தனை பேருன்னு தெரியல, எத்தனை பேர் நம்ம கேட்கறாங்க. ஓகேவா? இதுல ஒவ்வொரு மாணவருமே வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவருமே வகுப்புல எத்தனை பேர் இருக்காங்களோ, அப்ப உதாரணத்துக்கு கிளாஸ்ல ஐம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிளாஸ்ல மொத்தம் ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் ஐம்பது ரூபா போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். கிளாஸ்ல நூறு பேர் நூறு பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களும் நூறு ரூபாய் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி இப்படி சேவ் பண்ணும்போது மொத்தமா இந்த அமௌண்ட் கிடைக்குது. இது மட்டும் புரிஞ்சா போதும். ஓகேவா? புரியுதா பாருங்க. வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவரும் வகுப்பில் உள்ள எவ்வளவு பேர் இருக்காங்களோ அந்த எண்ணிக்கைக்கான தொகை தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, நூறு பேர் இருந்தா ஒரு ஸ்டூடெண்ட் நூறு ரூபாய் கொடுக்குறான்னு அர்த்தம். அப்படி கலெக்ட் பண்ணும்போது கிடைச்ச அமௌண்ட் தான் ஃபோர் சிக்ஸ் டூ ஃபோர். ஓகேவா? இப்ப பாருங்க, இப்ப ஃபுல்லா ஆன்சர் கீழே இருக்கா? இதெல்லாம் யாரு? வகுப்பில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை தான் கீழே ஆன்சர்ல இருக்கு. இப்ப நான் பாருங்க, நான் அறுபத்தி நாலுன்னு செலக்ட் பண்றேன். அப்ப என்ன அர்த்தம்? வகுப்பில் உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை சிக்ஸ்டி ஃபோர் தான். அப்ப ஒரு மாணவர் எவ்வளவு கொடுத்திருப்பாரு? அறுபத்தி நாலு ரூபா கொடுத்திருப்பாரா? கவனிங்க, அதாவது ஒரு மாணவர் அறுபத்தி நாலு ரூபா போட்டிருப்பாரு. அப்ப கிளாஸ் ரூம்ல எவ்வளவு பேர் தான் இருக்காங்க? அறுபத்தி நாலு மாணவர் தான் இருக்காங்க. இந்த அறுபத்தி நாலு பேருமே அறுபத்தி நாலு ரூபா கொடுத்திருக்காங்க. அறுபத்தி நாலு அறுபத்தி நாலா. அப்ப நம்ம இதை பெருக்குனாலே போதும், இந்த ஆன்சர் வரணும். அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சு போச்சு. புரியுதா பாருங்க. அப்ப பெருங்க, நாலு நாள் பதினாறு, ஆறுன்னு முடியுது, ஆனா இங்க ஃபோர்னு முடியுது. அப்ப இது கிடையாது. புரியுதா பாருங்க. அடுத்து அறுபத்தெட்டு செலக்ட் பண்ணலாமா? அறுபத்தெட்டுனா கிளாஸ்ல அறுபத்தெட்டு பேர் இருக்காங்க, ஒவ்வொரு மாணவரும் அறுபத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்களா? அப்ப அறுபத்தெட்டு பேருமே அறுபத்தெட்டு ரூபா போட்டாங்க. அப்ப வருதா பாருங்க, எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு மீதி ஆறு, எட்டு ஆறு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு, ஆறு எட்டு ஆறு நாற்பத்தெட்டுக்கு எட்டு மீதி நாலு, பத்தாறு நாற்பது. ஓகேவா? ஃபோர் Four six two four. ஓகேவா? ஃபோர் சிக்ஸ் டூ ஃபோர் இதான் ஆன்சர். கரெக்டாக பாருங்க. அப்போ அறுபத்தெட்டு பேருமே அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தெட்டு ரூபாய் போட்டாங்கன்னா இந்த அமௌண்ட் சேவ் ஆயிடுச்சு. ஓகேவா? நீங்க எது வேணா செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், கணக்கு ஒன்றும் பெருசா போட தேவையில்ல. ஓகேவா? ஆப்ஷன் பி தான், அறுபத்தெட்டு ரூபா தான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் பாருங்க. ஏ கமா பி கமா சினுடைய சராசரி கொடுத்துட்டாங்க. அதாவது வெறும் எம், இதனுடைய சராசரி எம், இதனுடைய மதிப்பு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இதனுடைய சராசரி நம்மள கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்ப இதனுடைய சராசரி எம், அப்ப இதனுடைய சராசரி எம்னு கொடுத்தாங்கன்னா ஓகேவா, சராசரி என்ன அர்த்தம்னா இந்த மூணுத்தையும் கூட்டி மூணால வகுக்கிறது. அதாவது எத்தனை டிஜிட் கொடுத்துருக்காங்களோ அத்தனை டிஜிட்டால வகுத்தா கிடைக்கிறதா என்னது சராசரி. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்ப புரியுதா பாருங்க, இதுதான் ச ஓகேவா? அந்த மூணுத்தையும் கூட்டி மூணால வகுத்தாதான் சராசரி. ஓகேவா? இந்த மூணு நம்ம அங்க அமிச்சிட்டா கூடுதல் ஆயிடும். ஏ பிளஸ் பி பிளஸ் சினுடைய கூடுதல் வந்து த்ரீ எம், இது வந்து கூடுதல். புரியுதா பாருங்க. மூணால வகுத்தாதான் சராசரி. இப்போ அந்த பக்கம் பேசினா என்னுடைய கூடுதல் கிடைச்சிச்சு. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபார்முலா தான், அதை போட்டு ஆன்சர் கிடைச்சிடும். அப்படி தானே கேட்குறாங்க. அப்போ அந்த ஃபார்முலா போடலாம் பாருங்க. A plus B plus C the whole square equal to A square B square plus C square plus two times of A B plus B C plus C, அவ்வளோதான். ஓகேவா? இதனுடைய வேல்யூ பாருங்க, ஜீரோன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போ இது ஃபுல்லாக ஜீரோ, டூவால் பெருக்கினாலும் ஜீரோ, இது ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது மட்டும் போட்டால் போதும். ஓகேவா? இதனுடைய ஆன்சர் பாருங்க, A plus B plus C, இதனுடைய கூடுதல் இந்த த்ரீ எம் இருக்கா? அப்போ three M the whole square. ஓகேவா? இதுதான் நம்மளை கேட்குறாங்க. A square B square C square இதுதான் கேட்குறாங்க. பட் இது வந்து கூடுதல், இதனுடைய கூடுதல் தான் இது. சராசரி தானே கேட்டிருக்காங்க. அப்ப என்ன சொன்னேன், மூணு டேர்முடைய சராசரினா அப்ப என்ன பண்ண போறோம், நம்ம மூணால வகுத்தணும்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? மூணால வகுத்தணும். அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, த்ரீ ஸ்கொயர் பண்ணா நயனா, எம் ஸ்கொயர் பண்ணா எம் ஸ்கொயர். ஓகே, அப்ப therefore three sorry sorry nine nine M square divide by இந்த த்ரீயை போட்டாச்சு. ஓகேவா? அடிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும், வெறும் த்ரீ எம் ஸ்கொயர் தான் இருக்கும் ஆன்சர். புரியுதா பாருங்க, இந்த ஃபார்முலா தான் கணக்கு. ஓகேவா? இப்போ இதுல ரெண்டு மூணு கணக்கு, மீதி ஒரு டூ ஆர் த்ரீ சம் தான் இருக்கு. நம்ம மொதல் டெஸ்டோட EXPLANATION போடும்போது அதை நான் சேர்த்து போட்டுறேன். ஓகேவா? Thank you.